வணக்கம். இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கள்ளனா அது ஏமாத்துக்காரனா இப்படி அது சம்பந்தமாக நாங்கள் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளவாங்க, பெல் பட்டனை தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க உங்களுடைய நண்பர்களுக்கும். வீடியோ பிடிக்கவில்லை அப்படின்றவங்க வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கள்ளனா அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க, அல்லது வந்து பணம் வந்து ஏமாத்துக்காரனா அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமாக ஒரு வீடியோ கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து தன்னுடைய முகநூலில் ஒரு நேரலையாக அல்லது வந்து ஒரு பகிர்வாக காலையில் போட்டிருக்கிறார். அதை பார்க்கக்கூடியதாக இருந்தது, கா காணக்கூடியதாக இருந்தது. உண்மையில் நான் ஏற்கனவே நிறைய இடங்களில் சொல்லியிருக்கிறேன், தனி ஒரு மனிதனாக இந்த அரசியல் பயணத்தை tamil மக்களுக்காக தன்னந்தனியாக போராடி கொண்டிருக்கின்ற tamil அரசியல்வாதி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா. அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. எவ்வளவோ பேர் தேசியம் பேசுகின்ற அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள், பரம்பரை அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள், சுத்துமாத்து செய்கிற அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள், கைமாத்து வேண்டுகின்ற பெட்டிகளை வேண்டுகின்ற அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள். நிறைய இப்படியே சொல்லிக்கொண்டே போகலாம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தொடர்ச்சியாக தன்னுடைய அரசியல் பயணத்தில் tamil மக்களுக்காக குரல் கொடுப்பது மட்டுமில்லாமல் என்பிபி அரசாங்கத்துக்கு வந்து முட்டுக்கட்டையாக இருக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அப்படின்றதுல வந்து ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளாவிட்டால் விட்டுடுங்கள். ஆனால் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், பெரிய ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கிறது வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா என்று வந்து என்பிபி அரசாங்கத்துக்கு வந்து பெரிய ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கிறாரு. என்ன காரணம் என்று சொன்னால், அவர்களுடைய நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவர்கள் சொல்வதை தலை சாய்த்து ஆமோதிப்பார்கள். எதிர்கட்சியில் இருப்பவர்கள் அவர்களை பொறுத்தவரை ஒரு சில இடங்களில் கேள்வி கேட்பார்கள், ஒரு சில இடத்துல வந்து கேள்வி கேட்காமல் கடந்து போவார்கள். tamil பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாருமே எதையுமே எதிர்த்து கேள்வி கேட்பதில்லை. அவர்களை பொறுத்தவரையில் அவர்களுடைய தனிப்பட்ட தேவைகளை வந்து பூர்த்தி செய்தால் காணும் அப்படின்ற நிலையில வந்து tamil கட்சிகளில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் பயணிக்கிறார்கள், ஒரு சிலரை தவிர. இதில் வந்து தனிப்பட்ட ரீதியில என்பிபி அரசாங்கத்தோடு தனிப்பட்ட ரீதியில பேசுகின்ற விஷயங்கள் இப்படியே சொல்லிக்கொண்டே போகலாம். இவ்வாறான விஷயங்கள்ல தொடர்ச்சியாக வந்து என்பிபி அரசாங்கத்தின் கையாட்களாகவே சிலர் வந்து இருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் என்பிபி அரசாங்கத்தை பொறுத்தவரையில் இந்த கடந்து கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து வடபகுதியில் வந்து தோற்கடிக்கப்பட்டதுக்கு காரணம் வந்து டாக்டர் அர்ச்சுனா. நான் இது சம்பந்தமாக ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய சகோதரர்கள் தமிழடியான் உட்பட எல்லாருமே இது சம்பந்தமாக தங்களுடைய வலியொலிகளில் வந்து இந்த விடயங்களை வந்து பகிர்ந்திருக்கிறார்கள். இதில் இப்போ வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக இங்கே யாரிடமுமே வந்து பணங்களோ அல்லது வந்து தன்னுடைய சொந்த தேவைகளுக்காகவோ வந்து அவர் வந்து எந்த விதத்தில் பணமும் கேட்கல, வாங்கலை. இங்கே வந்து கேட்கிற பணம் எல்லாமே வந்து இந்த அரசியல் பொது தேவைகளுக்காக. ஏற்கனவே நான் சொன்னது போல இருக்கின்ற பரம்பரை அரசியல்வாதிகள் அல்லது வந்து கையூட்டு பெறுகின்ற அரசியல்வாதிகள், பெட்டிகள் வாங்குகின்ற அரசியல் அரசியல்வாதிகளிடம் வந்து நிச்சயமாக அவர்களிடம் பணம் போதிய அளவு இருக்கும். ஒரு அரசியல் தேவைகளுக்காக அவர்கள் எவ்வளவுக்கும் பணம் செலவழிப்பதற்கான அவர்களுடைய வங்கி மீதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்போவுமே வந்து கோடிக்கணக்கில் தான் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தனிப்பட்ட வங்கி மீதியை விட கட்சி வங்கி மீதியை நான் சொல்கிறேன். தனிப்பட்ட வங்கி மீதிகள் எப்படி இருக்குன்றதை விடுவோம், கடந்து போவோம். கட்சி வங்கி மீதிகள் வந்து எப்போவுமே ஒரு நல்ல ஒரு பேலன்ஸ் காசோடு தான் இந்த வங்கி மீதிகள் நிச்சயமாக இருக்கும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இந்த வேளையில ஒவ்வொரு தேவைகளுக்காகவும் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இந்த தமிழ் மக்களிடம், புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களிடம் வந்து கையேந்தி நிற்கிறது உண்மையில வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. அதில் வந்து அவருடைய இந்த கட்சி பகிர் பதிவுகின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தாமதித்து கொண்டிருக்கின்றது. அதாவது வந்து இந்த உள்ளூராட்சி சபைக்கு முன்னர் பாராளுமன்ற தேர்தல் முடிந்த உடனே வந்து டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய கட்சியை பதிவதற்காக முயற்சி எடுக்கின்றார். முயற்சி எடுக்கின்ற பொழுது அங்கே வந்து உடனடியாக உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் முடிவடைந்து விட்டது. முடிவடைந்ததனால அவரால் வந்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் காரணமாக அவருடைய கட்சி பதிய முடியவில்லை. ஒரு கட்சியை பதிந்து ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட்டதுக்கு அப்புறமா தான் கட்சியினுடைய வங்கி கணக்குகள் வந்து ஆரம்பிக்கப்படும். அது மட்டுமல்லாமல் வங்கி கணக்குகள் ஆரம்பித்தால் தான் அங்கே இருக்கின்ற மக்கள் சந்தாவாகவோ அல்லது வந்து நன் நன்கொடையாகவோ ஏதாவது செய்து அவர்களுக்கான கொடுப்பனவுகளை கொடுக்க முடியும். அப்பொழுது வங்கி மீதியில பணம் இருக்கும். இது வந்து இப்பொழுது ஒரு சுயேட்சை குழுவாக இருக்கின்ற பொழுது எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து என்ன செய்கிறார்னு சொன்னால் தொடர்ச்சியாக தன்னுடைய வங்கி கணக்குகளை கொடுத்து பணத்தினை பெற்றுக் கொள்கிறார். ஒரு சில நபர்களை வந்து இங்கே நம்புகிறார். இவர்கள் வந்து என்னோடு பயணிக்கிறார்கள், இவர்கள் எனக்கு வந்து உறுதுணையாக இருப்பார்கள், அல்லது வந்து என்னோட இறுதி வரை சரியாக பயணிப்பார்கள் அப்படின்னு சொல்லி. நான் பல இடங்களில் சொல்கிற விஷயம் வந்து இங்கே யாரையுமே இந்த உலகத்துல நம்ப முடியாது. அது உடன் பிறந்த சகோதரமாக இருந்தாலும் சரி, யாரையுமே நம்ப முடியாது. என்ன காரணம் சொன்னால் தேவை முடிஞ்ச உடனே வந்து அவர்கள் தங்களுடைய தேவையை முடிஞ்ச உடனே கலட்டி விட்டு போயிடுவார்கள். இதுதான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கும் வந்து நடந்துக்கின்ற விஷயம், நடந்து கொண்டிருக்கின்ற விஷயம். இல்லை, பாராளுமன்ற தேர்தலில் வந்து நடந்த விஷயமும் இதுதான். அதாவது வந்து சேர்ந்து பயணித்தவர்களை நூற்றுக்கு நூறு வீதம் நம்பி இந்த பணக்கொடுக்கல் வாங்கல்களால் அதுக்களால் ஏற்பட்ட சர்ச்சைகள். அதே மாதிரி இப்போ உள்ளூராட்சி சபை தேர்தலில் இந்த விஷயங்கள் வந்து இடம்பெற்றிருக்கிறது. அதாவது வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய தன்னிலை விளக்கமாக சொல்கிறார், தான் வந்து பணம் எதையுமே வந்து தன்னுடைய வங்கிக்கு தான் நேரடியாக பெற்றுக்கொள்ளவில்லை அப்படி என்றும், அவர்களுடைய கட்சியில வந்து பயணித்தவர்கள் ஊடாக அந்த பணங்கள் வந்து பரிமாறப்பட்ட விஷயங்கள் சொல்லப்படுறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவை விழுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்ட ரீதியில வந்து அவர்கள் ஒரு சில கொடுக்கல் வாங்கல்களை செய்துவிட்டு அதுக்கப்புறமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களிடம் வந்து தவறான கருத்துக்களை பகிர்ந்தது அல்லது வந்து தவறான முறையில வந்து இந்த கட்சிக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ணி அந்த க கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய அந்த சுயேட்சை குழுவில் பயணிக்கின்ற சகோதரர்களிடம் வந்து பிரச்சனையை உண்டு பண்ணி அவர்களை பிரித்த விடயம் எல்லாமே வந்து இப்போ சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருந்தது. இது சம்பந்தமாக நிறைய பேர் தாங்கள் தான் அதனை செய்தோம் அப்படின்னு சொல்லி உரிமை கோரி பேசுகின்ற விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் நாங்கள் கண்ணூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. இதில் கவலைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து என்ன தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால், அந்த கட்சியை கொண்டு நடத்துவதற்கு வந்து பணம் மட்டும்தான் தேவையாக இருக்கிறது. மூல மூளையினுடைய அளவோ அல்லது அவங்க மூளை தேவை, அதாவது எவ்வளவுக்கு எவ்வளவு தங்களுடைய மைண்டை வந்து பாவிக்க வேண்டுமோ அவ்வளவு பாவிக்கிறார்கள். ஆனால் இவற்றை கொண்டு நடத்துவதற்கு கட்சிக்கு வந்து நிதி இல்லை. இந்த நிதியை வந்து புலம்பெயர் தேசத்த மக்களிடம்தான் கையேந்தி நிற்க வேண்டிய நிலையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இருக்கிறார். அதனால பணத்தையும் வந்து பார்த்தீங்க சொன்னால் வேண்டி அவர் தனக்கு தேவையான பணம் தேவை, ஒரு வழக்குக்கு தேவையான பணம் தேவை என்று சொல்கிறார், உள்ளூராட்சி சபை தேர்தல் தேவை என்று சொல்கிறார். இவர்கள் பணத்தை கொடுப்பவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், பணத்தை வந்து டாக்டர் அர்ஜுனாவுக்கு கொடுப்பதை போல பணத்தை சேகரிக்கிறார்களா அல்லது வந்து பணத்தை வேண்டுபவர்கள் வேறொருவர் வந்து அந்த பணத்தை யூஸ் பண்ணுகிறாரோ என்னோ தெரியவில்லை. எல்லாத்தையும் யூஸ் பண்ணிவிட்டு டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மீது பழியை வந்து சுமத்தி விடுகிறார்கள். இதில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய பெரிய பிரச்சனையாக இருக்கிறது பணம் என்பதனால அவரை வந்து அந்த பணத்தை மட்டுமே தேவையாக கொண்டு அவருடைய அந்த பணத்தை பணத்தை தான் இவருக்கு தேவை, அதனை பணத்தை கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்டு அதை வச்சுக்கொண்டு அவரை வந்து அசிங்கப்படுத்துகின்ற செயல்கள் நிறைய வந்து சமூக ஊடகங்கள்ல வந்து காணக்கூடிய இருந்தது. இதுல இன்னும் அண்மையில நான் கடந்த ஒரு சில வீடியோக்களை சொல்லியிருந்தேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய இந்த கட்சியினுடைய தோல்விக்கு காரணமும் வந்து இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற மக்கள் தாங்கள்லாம் பணம் வழங்கினோம் அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்கள்ல வந்து பகிர்வுகளை போட்டுக்கிறோம். அதனால தான் இந்த தோல்வியும் அப்படின்னு சொல்லப்படுது.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு கொடுக்கப்படுகின்ற பணம் வந்து அவருடைய சொந்த தேவைக்காக கொடுப்பதில்லை, அவருடைய கட்சிக்காக, கட்சியை கொண்டு நடத்துவதற்காக கொடுக்கப்படுகிற பணங்கள். ஆனால் பணங்கள் கொடுக்கப்படுகின்ற போது இந்த இடையில பயணிப்பவர்கள், அதாவது டாக்டர் அர்ச்சுனாவோடு சேர்ந்து நான் பயணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பயணித்து கொண்டு இந்த பணத்தை வாங்கி கொண்டு ஒரு சிலர் வந்து தங்களுடைய தேவைகளை முடித்து விட்டு அல்ல தங்களுடைய தேவை தங்களுடைய வங்கிகளில் பணத்தை எடுத்து விட்டு டாக்டர் அர்ச்சுனா அவர்களிடம் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்கள். ஆதாரங்களை கேட்கின்ற பொழுது ஒரு சிலர் கொடுக்கிறார்கள், ஒரு சிலர் இல்லை என்றார்கள். இல்லை நாங்கள் டாக்டர் அர்ச்சுனாவிடம் கொடுத்து விட்டோம் அப்படின்னு சொல்லி மலுப்பல்களான பதில்களையும் வந்து இந்த சமூக ஊடகங்களில் பகிர்வதை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் அப்படின்றதுல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய தன்னிலை விளக்கத்தை சொல்றார். தன்னிடம் அந்த பணத்துக்கு மட்டுமே தான் கணக்கு சொல்ல முடியும், மற்றவர்களிடம் வந்து கொடுக்கின்ற கணக்குக்கு வந்து நான் பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லி அவர் வந்து தன்னுடைய தன்னிலை விளக்கத்தை சொல்வார். ஆனால் புலம்பெயர்ந்தத்தில் ஒருத்தர் ஒரு சிலர் இருப்பவர்கள், ஒரு சில ம மக்கள் அதாவது வந்து பணத்தை கொடுத்து விட்டு நாங்கள் பணத்தை கொடுத்தோம், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா வந்து பணத்தை வாங்கி விட்டார், ஏமாற்றி விட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிற விஷயம் வந்து நாங்கள் காணக்கூடிய இருக்கோம். அதே வேளையில வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களும் வந்து இன்று தன்னுடைய வலி ஒளியில தோன்றி தன்னுடைய கணக்கு கதையை சொல்லியிருந்தார். அதாவது வந்து நான் எந்த ஒரு பணமுமே வந்து என்னென்ன செய்தேன், என்னென்ன செய்யப்பட்டது, தனக்கு வந்த வருமான கணக்குகள், வருமானம் எவ்வளவு, செலவுகள் அப்படின்ற விஷயங்களை வந்து சொல்லப்பட்டது. ஆனால் அதையும் மீறி யாராவது பணங்கள் கொடுக்கின்ற பொழுது அல்ல தன்னை வந்து கள்ளன் அப்படின்னு சொல்வது தன்னுடைய க அதை தன்னுடைய கவலையை வந்து தெரிவிச்சிருந்தார். தான் வந்து தன்னுடைய வருமானங்கள் இவ்வளவு வருமானங்கள் இருக்கிறது, இவ்வளவு சில இதுகள் இருக்கிற பொழுது நான் இவற்றை எல்லாவற்றையும் விட்டுட்டு தான் இந்த அரசியல் பயணத்தில் வந்து நான் அரசியல் பயணத்தில் வருகின்ற பொழுது இப்படி தன்னை சொல்கின்ற பொழுது கவலையாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த புலம்பெயர் தேசத்து இணைய பிஸ்னஸ் அதுலேயும் வந்து தான் அந்த வெளிநாட்டில் அமெரிக்கா போன்ற கம்பெனிகளுக்கு, அமெரிக்கா இருக்கின்ற கம்பெனிகளுக்கு வந்து நான் வியாபாரம் அல்லது பிஸ்னஸ் செய்கின்ற பொழுது அதில் வந்து வருமானம் வரும். டாக்டர் தொழிலை விட அதில் வந்து அளவுக்கு அதிகமான வரு வருமானம் வரும். நான் வந்து வெளியிடங்களில் வந்து ஓட்டி செய்வதில்லை, ஓவர் டைம் செய்வதில்லை. அதனால் தனக்கு வந்து தன்னுடைய சொந்த பிஸ்னஸ்களை செய்தாலே வருமானம் காணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயம் வந்து காணக்கூடியது. இந்த வகையில் தான் வந்து யாருடைய பணத்தையும் வந்து ஏமாற்றவில்லை அப்படின்ற வகையில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய விளக்கத்தை வந்து சொல்லியிருந்தார். உண்மையில பணம் கொடுக்கிறது எல்லாருமே புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறவர்கள் நிதி சேகரித்து கொடுக்கின்ற பொழுது அது ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட ரீதியில் கொஞ்சம் கொஞ்சம் நிதி, அதை விட இதை வந்து பெரிய பூதாகரமாக்கி அவரை வந்து அவமானப்படுத்தி எதற்காக அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. நாளை இதே பிரச்சனை நாளை டாக்டர் அர்ச்சுனா ஒரு நல்லவராக பயணிக்கின்ற பொழுது, நல்ல ஒரு நியதி நேர்மையானவராக பயணிக்கின்ற பொழுது, அதுக்கப்புறமாக இவர்கள் எப்படி இந்த முகத்தை கொடுத்து அவரை எதிர்கொள்ளப் போகிறார்கள் அப்படின்ற ஒரு கவலையும் என்னுடைய தனிப்பட்ட ரீதியில் இருக்கிறது. இதில் யாருடைய மனசை நோகடிப்பதோ அல்லது யாருடைய தனிப்பட்ட ரீதியில் தாக்குவதோ அல்லது யாருடைய பேரையுமா நான் இங்கே குறிப்பிடவில்லை. காரணம் இது எனக்கு தேவை, என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதில் எவருடைய பெயரையும் குறிப்பிட நான் இங்கே பகிரவும் இல்லை, பகிரப் போவதும் இல்லை. அது அவரவருடைய தனிப்பட்ட விஷயம். ஆனால் ஒரு சகோதரர்களாக நாங்கள் எல்லாருமே பயணிக்கிறோம். ஒரு டாக்டர் அர்ச்சுனாவுக்கு சகோதரர்களாக நாங்கள் காசு கொடுக்குறோம், எங்களுடைய மக்களுக்காக கொடுக்குறோம். அதில் வந்து ஏனோ தானோ ஒரு சிலர் வந்து திருப்ப முரண்பட்டு முரண்பட்டு செயற்படுவது அப்படின்றது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயம். அது வந்து அவர்கள் சம்பந்தப்பட்ட சகோதரர்கள் சரி அதை கடந்து போகலாம். ஆனால் அதை தொடர்ச்சியாக அவமானப்படுத்துவது அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். பார்க்கலாம் இது சம்பந்தமாக என்ன நடக்குதுன்னு சொல்லி. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னை ஒருவர் கள்ளன் என்று சொல்கின்ற பொழுது அதனை எப்படி ஏற்றுக்கொள்கிறாரோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் நாங்கள் அவரோட பயணிக்கிற எங்களால் வந்து அதை வந்து நூறு வீதம் ஏற்று பயணிப்பதற்கு நாங்களும் தயாராக இல்லை. அவர் தன்னுடைய விளக்கத்தை சொல்லியிருக்கிறார். ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி உறவுகளே.